அடுத்து என்ன செய்யறாரு? புகாரி முஸ்லீம்ல உள்ள ஹதீஸ் சொல்றாரு பாருங்க, அதுல இருட்டடிப்பு. இந்த ஹதீஸ் எல்லாம் வெளியிட வேண்டியதானே, மறைச்சிட்டேங்கிறாருல, அதான் ஒண்ணு வெளியிடுறோம்.
இப்படி எல்லாம் ஆதாரம் இருக்கும் போது அதே போல சல்லல்லாஹு அவங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவிகள் அப்பா சல்லல்லாஹு சொல்றாங்களே, சல்லல்லாஹு அவங்களுக்கு முன்னால வந்து பெண்ணஹுக்கான யஹூத்துக்க யகுலபுலக்க, சல்லல்லாஹு அவர்களே உங்களையும் சுற்றி அரணாக இருந்தார்கள் அபூ தாலிப் அவர்கள், உங்களுக்காக கோபம் கொண்டார்கள். ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கோபம் கொள்வது அபூ தாலிப் அவர்கள் தான். இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லிம்ல இன்னொரு வார்த்தை இருக்கிறது, வயல் சுருக்க உங்களுக்கு மார்க்க ரீதியில எல்லாம் உதவி செய்தவர்கள் அல்லவா அபூ தாலிப், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டது.
அப்ப புகாரிலே முஸ்லீம்லையும் ரசூல்லா வந்து என்ன சொன்னாங்க, அபு தாலிப்பை பத்தி உங்களுக்காக அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு, உங்களுக்காக வந்து உதவி செஞ்சாரு, அவருக்கு ஏதாவது உங்களுக்கு பயன் தர முடியுமான்னு ரசூல்லாட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸை வாசிக்கிறார். இதுல இருந்து என்ன தெரிகிறது? அவர் முஸ்லீம் ஆயிட்டாரும் தெரிகிறதுங்கிறார். அந்த புகாரியில மறைச்சிருக்கிற பகுதியை பாருங்க. இதை சொன்ன உடனே யஹூத்துக்கு, அதே யஹூத்துக்குன்னு சொன்ன அது இருக்கான்னு பாருங்க, யஹூத்துக்க யக்லபு லக்கண்டார. அதுக்கு பிறகு கால ஹுவ ஃபீ லஹ்லாஹி மின் நார், அவர் வந்து நரகத்தினுடைய ஆழம் குறைந்த பகுதியிலே இருக்கிறார். லவ்லா அனல கான ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நான் இல்லை என்று சொன்னா நரகத்தினுடைய அதுல பாதாளத்தில் அவர் தள்ளப்பட்டிருப்பார், நரகத்தில் தான் இருக்கிறாரு. எனக்கு செஞ்ச ஹெல்ப்புக்காக வேண்டி குறைந்தபட்ச தண்டனை கிடைத்திருக்கே தவிர அவர் முஸ்லிம் இல்லை என்று தெளிவா இருக்கிற ஒரு பாட்டை மறைச்சிட்டு அது முஸ்லிம் சொல்லுதுன்னு எவ்வளவு தைரியம் நெஞ்சழுத்தம் வேணும் ஹதீஸ்ல. அப்ப புகாரியில் இருக்கு நீங்க வாசிச்சாலுக்க அடுத்ததை ஏன் வாசிக்கல? அடுத்த வரிதான், அடுத்த வார்த்தை தானே. அப்ப உங்களுக்கு சாதகமானது மட்டும் கட் பண்ணிட்டு போய் மக்கள்கிட்ட வைத்தீர்களே ஆனால் இது மோசடியா இல்லையா? அது மாதிரி முஸ்லீம்ல இருக்கு என் சுருக்க அப்படின்னு முஸ்லீம்ல இருக்குங்கிறாரு, என் சுருக்கன்னு இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன சரியா இல்லையா? அது மாதிரி முஸ்லீம்ல இருக்கு என் சுருக்க அப்படின்னு முஸ்லீம்ல இருக்குங்கிறாரு, என் சுருக்கன்னு இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன, நாம் வஜத்துஹு பி ஹம்ராத்தின் நார், நரகத்தினுடைய படுகொலியிலே நான் அவரை பார்த்தேன், அங்கிருந்து அவரை வந்து கொஞ்சம் மேல் பகுதிக்கு, நரகத்துல மேல் பகுதிக்கு நான் கொண்டு வந்தேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து சொல்றாங்களே, அதை மறைத்து விட்டு இப்ப நல்ல சர்ச்சை நீங்க விளங்கிக்கிறேன். அபூ தாலிப் முஸ்லிமா இல்லை அதல்ல சர்ச்சை, ஹதீஸில் என்ன விளையாட்டு பண்ணி இருக்கிறார் என்பதுதான் சர்ச்சை. தலைப்பு அதுதான். தலைப்பு என்ன, யார் பிராட் பண்ணிருக்கா, யார் பித்தலாட்டம் பண்ணிருக்கா தலைப்பு. அப்ப ஹதீஸ்ல ஒரு கருத்தை வெட்டி விட்டுட்டு